இது உங்கள் ராதா வாய்ஸ். மகிழ்வித்து மகிழ்வோம். எண்ணங்கள் உயர்வானால் எல்லாமே அழகாகும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குல தெய்வத்தை கண்டுபிடிப்பது எப்படி? கடவுள் வழிபாட்டில் முதன்மையானதும் குலதெய்வ வழிபாடு என்கிறது இந்து மத சாஸ்திரம். நமது தாத்தா பூட்டன் பூட்டி காலத்தில் இருந்தே வம்சாவளியாக வணங்கி வருவதுதான் குலதெய்வம். தாய் வழி என்பது வெவ்வேறு குடும்பத்தில் இருந்து வந்து தந்தை வழி கோத்திரத்தில் மாறுவார்கள். இதை ரிஷி வழிப்பாதை எனவும் சொல்லுவார்கள். இந்த ரிஷி வழிப்பாதை என்று பார்த்தால் அவர்களின் குலதெய்வம் ஒன்றாகத்தான் இருக்கும். இந்து மதத்தை பொறுத்தவரையில் குழந்தை பிறந்தாலோ, பெயர் வைத்தாலோ, காது குத்தினாலோ, மொட்டை அடித்தாலோ, திருமணத்திற்குரிய சடங்குகள் செய்தாலோ, எதுவாக இருந்தாலும் குலதெய்வம் கோயிலில் தான் செய்வது வழக்கமாக இருக்கிறது. நமது முன்னோர்கள் வணங்கி வந்த குலதெய்வத்தை நாமும் வணங்கி வரும்போது நமக்கு தேவையான எல்லா சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். குலதெய்வத்தை ஆண்டுக்கு ஒரு முறையாவது வணங்க வேண்டும். அப்படி வணங்காவிட்டால் அவரது குடும்பத்தில் ஏழு தலைமுறைகளுக்கும் கஷ்டங்கள் நீடிக்கும் என்கிறது இந்து மத சாஸ்திரம். இதில் ஏராளமான பேர் தங்கள் குலதெய்வம் எது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் திண்டாடுவார்கள். அவர்கள் தங்களது குலதெய்வத்தை தாராளமாக கண்டுபிடிக்க முடியும். முதலில் அதற்குரிய முயற்சிகளை எடுக்க வேண்டும். உறவினர்களை தேடி பிடித்து குலதெய்வம் எது என்பதை விசாரித்து அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி முடியாவிட்டால் வேறு வழி இருக்கிறது. தங்களது ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல ஜோதிடரை அணுகினால் அவர் அனைத்து லக்கணங்களையும் அலசி ஆராய்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை எது என்று தாராளமாக கண்டுபிடித்து சொல்லிவிடுவார். ஜோதிட ரீதியாகவும் குலதெய்வத்தை உங்களால் சரியாக கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் இதற்கு மகா பெரியவர் ஒரு வழி சொல்லியிருக்கிறார். அதாவது சிகப்பு கம்பளம் விரித்து அதில் ஒரு கலசத்தை வைத்து தண்ணீரை ஊற்றி சந்தன குங்குமம் இட்டு வலது பக்கமாக ஒரு குங்கும குத்து விளக்கை ஏற்றி, உன்னை நான் குல தெய்வமாக ஏற்றுக்கொள்கிறேன், என குடும்பத்திற்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதத்தையும் வழங்கு என்று கேட்டுக்கொள்வதன் மூலம் குலதெய்வத்தை அடையலாம் என்று மகா பெரியவர் கூறியிருக்கிறார். இது மட்டுமல்ல, தமிழர்களை பொறுத்தவரை அனைவருக்கும் குலதெய்வமாக கருதப்படுவது திருச்செந்தூர் அருள்மிகு முருகப்பெருமானைத்தான். எனவே முருகப்பெருமானை சென்று வழிபட்டாலும் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே மேற்கண்ட வழிகளில் உடனடியாக உங்கள் குலதெய்வத்தை அறிந்து நன்றாக வேண்டிக் கொண்டு திருச்செந்தூர் முருகனையும் வேண்டிக் கொண்டு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். நன்றி. அன்புடன் ராதா வாய்ஸ். நன்றி, வணக்கம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.